சீமானே நீயே சரக்குல தண்ணி ஊற்றி அடிச்சனா செத்தா போவ, ஏன் சோடா ஊற்றி குடிக்கிற? அது வெளிநாட்டு சோடா ஊற்றி குடிக்கிறியே, அதுக்கு என்ன இது பண்றது? சீமானே இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே இப்படித்தான் பேசுவாப்ல. நாளைக்கே திமுக வந்து ஒரு 2 வழக்கை போடுச்சுன்னு வச்சுக்க, மரியாதை இல்லாமல் உதயநிதி அண்ணன் மரியாதை இல்லாமல் பேசிட்டாப்ல அப்படின்னு சொல்லி ஒரு 2 வழக்கை போட்டா போதும், வேங்க வயல்ல வந்து அந்த கலந்த தண்ணியை குடிச்சோன்னே செத்தா போயிட்டியா அப்படின்னு பேசுவாப்ல. சீமானே கண்டிப்பா பேசுவாப்ல. ஏன்னா தற்குறி தடுதலை தானே, சப்பி போட்ட எலும்பு துண்டை நக்கி திங்கிற சீமான் அண்ணனுக்கு இதை விட்ட வேற என்ன தெரியும்? அதை நான் செத்துருவாங்களா, சோறுல என்ன செத்துருவாங்க, உதவுல செத்துருவாங்க, வாயிலேயே பேசுறது. ஒருத்தன் நம்பிக்கையில விளாடுற நீ அவன் நக்கல் பேசுற. ஏன் இதே இதுங்க நோம்பு கஞ்சியில இது பன்னிக்கறி கலந்துட்டாங்க அது இதுன்னு வந்துருந்தா என்ன பேசியிருப்ப? ஐயோ என் தொப்புள் கூடி உறவுக்கு பன்னிக்கறியை கலந்துட்டாங்களோ ஊன்னு கத்திருப்பேல, தமிழ விடமாட்டோம் அப்படின்னு கத்திருப்பேல. நீ இதெல்லாம் பேசலாமாடா? என்ன பேசுற சீமானே வந்து? உனக்கு என்ன கவலை, உனக்கு என்ன கவலை? இப்போ இந்துக்களோட தமிழர்களோட வந்து பிரசாதத்துல வந்து மாட்டு கொழுப்பை கலந்துட்டியா, தமிழரோட வழிபாடு இதை வந்து வழிபாட்டு முறையை அசிங்கப்படுத்தி உனக்கு என்ன கவலை? நீ தான் கிறிஸ்துவ இல்லை, அந்நிய ஏஜென்ட் தானே, நீயே சைமன் செபாஸ்டியனா அப்படித்தானே பேசுவா? உண்மையான தமிழனா இருந்தா அப்படி பேசுவியா? வாயிலேயே பேசுறது. Tirupati வந்து தமிழர் பகுதி, Tirupati தமிழர் பகுதி, அது வந்து முருகன், அதை வேங்கடனா மாத்திட்டாங்க அப்படிலாம் நொற்றனையா அந்த கோயில் பிரசாதத்திலான இப்ப இது பண்ணியிருக்காங்க. வாயிலேயே வந்து சப்போர்ட் பண்ணி பேசுவியா? அதை விட்டு போய் செத்தா போயிட்டாங்கன்னா சோறுல என்ன செத்து போவாங்களா? எத்தனை நாள் சோறு இல்லாமல் இருக்கலாம் தெரியுமா? வெறும் தண்ணியை குடிச்சு உயிரோட வரலாம். அதுக்காக வந்து சோறு திங்களே செத்தா போவ. ஒரு நேரம் சோறு சாப்பிட செத்தா போவான்னு பட்னி ஓடலாமா? ஒரு நேரம் தண்ணி குடிக்கலன்னு வந்து செத்தா வந்து தண்ணி குடிக்காம இருக்கலாமா? பேத்தனமா பேசுற. உனக்கு மொட்டையை அடிச்சா செத்து போவியா? மொட்டையை அடிச்சு மீசை எடுத்தா செத்து போவியா? உயிரோட தானே இருப்ப, மொட்டையை அடிச்சுக்க. பேண்ட்டை கழட்டி விட்டா செத்து போவியா? உயிரோட தானே இருப்ப, பேண்ட்டை கழட்டி விட்டுக்க. சட்டை ஓடல செத்து போவியா? சாக மாட்டையில சட்டையை கழட்டி விடு. லூசு தம்பிகளை வச்சிருக்க நீ உயிரோட இருக்கும்போது மற்றவன் ஏன் சாகணும்? லூசு தம்பிகளை வச்சு வெக்கமான சூடு சரலாம் இல்லாம ஒரு முட்டா கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க நீ உயிரோட நல்லா தானே இருக்க, மற்றவன் எப்படி சாவியா? இப்படி எப்படி ஒரு இழிவான மனல இதே ஒரு கிறிஸ்தவத்தை நம்பிக்கையை இழிவுபடுத்துற மாதிரியோ இஸ்லாமிய நம்பிக்கையை இழிவுபடுத்துற மாதிரியோ ஒரு சம்பவம் நடந்திருந்தா சீமான் கொதிச்சுட்டு வருவாப்புல, கொதிச்சுட்டு ஓ இது மாதிரி கொட்டை இது அறுத்த பண்ணி எனக்கா வந்து கத்துவியனே சீமானே. இப்போ மட்டும் என்ன? இப்பெல்லாம் எப்படி எதில் இது பண்றதுன்னு தெரியல, அவ்வளோ கோவம் வருதுங்க. சீமான் வந்து எப்படிலாம் பேசுவாப்புல, அப்படியே தற்கொலை பைய மாட்டுக்கறியை திம்பா இது பண்ணுவோம், கறி திங்கிற ரைட்டு தப்புங்கிற பேச்சுக்கெல்லாம் நான் வரல. ஆனா இவன் தமிழன் தமிழன்னு சொல்லிட்டு வந்து மாட்டுக்கறியை திங்கிறதுன்னு சொல்லிட்டு பேசுறான். சல்லி போய் தற்கொலை தானே சீமானே.
ஏன்னா உனக்கு வந்து இத்தனைக்கு வந்து உங்க உங்க சம்சாரத்தோட ஊர் தானே. உன் சரி தமிழர் பகுதி இல்லப்பா, காரணம் வந்து ஆந்திரான்னு வச்சுக்கோ. உன் சம்சார ஊர்னே ஆந்திரா. உன் சம்சாரத்தோட குலதெய்வம் கூட இருக்கும் தெலுங்கு தானே உன் சம்சாரம். அவங்க கும்பிட்ற வேண்டி விரும்பி கும்பிட்ற வேங்கட பெருமாளோட பிரசாதத்தில் அப்படி கலந்துட்டாங்க. உன் சம்சாரத்தை சொல்ல சொல்லு, மாட்டுக்கறி அது மாட்டுக்குள்ள போய் சேர்த்துட்டாங்கன்னா செத்தா போயிட்டாங்கன்னு உன் சம்சாரத்தை விட்டு கயல்விழி அக்கா விட்டு பேச விடுவாப்பா? பேச விடுவியா? கயல்விழி அண்ணி பேசுவாங்களா? ஆனா அவங்க பேச மாட்டாங்க. ஆனால் நீ வந்து நீ கிறிஸ்துவ சகோதரன், நீ வந்து கிறிஸ்துவர், கிறிஸ்துவ மிஷினரி இயக்கனால தான் பேசுகிற. முட்டா தம்பிக்கே உன்னைய வந்து நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து வந்து வாய்களையே பேசுவ, பொய்யும் புராடுமா பேசுவ. இப்படி கேட்பியா? கலால் இல்லாத உணவை சாப்பிட்டா, கலால் செய்யப்படாத கறியை சாப்பிட்டா இஸ்லாமியர்கள் செத்தா போவாங்க, முஸ்லீம் என்ன செத்து போவியா நீ? கலால் இல்லாத பிரியாணி, ஒரு இந்து தயாரித்த பிரியாணி, ஒரு கிறிஸ்துவன் தயாரித்த பிரியாணியை முஸ்லீம்லாம் தின்னா செத்து போவீங்களா? மட்டன் சுக்கா தின்னா செத்து போவீங்களா அப்படின்னு சீமானே நீ பேசு. ஒரு தாய் ஒரு தகப்பனுக்கு பிறந்திருந்தா நீ கேளு, கலால் இல்லாத உணவை இஸ்லாமிய சகோதரர்கள் சாப்பிட்டா செத்தா போவாங்க அவனுக்கு நான் நக்கல் மயிரா மட்டும் நீ கேளு, நீ யோக்கிய. அதை விட்டு போட்டு சப்படத்தனமாக வந்து ஒரு பழஞ்சாடத்தனமாக சப்படத்தனமாக மொல்ல மாதிரித்தனமாக இந்துக்களை மட்டும் நோண்டுறது எவனை? ஏன்னா உனக்கு கோஷம் போடுற யாரு? எந்த இஸ்லாமிய சொன்னா உனக்கு கோஷம் போடுவானா? உனக்கு ஓட்டு போடுவானா? இல்சுவாய் இந்து ஓட்டு போடுறான், தமிழை இந்து தமிழை வந்து இல்சுவாய் ஓட்டு போடுறான். அதனால அந்த எகத்தாளத்துல எங்கள் வழிபாட்டு முறையோ சாமி இதையோ இறை நம்பிக்கையோ இழிவுபடுத்துகிற, கிண்டல் பண்ணுற. விவசாயம் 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 விவசாயம், மாடு இல்லைன்னா எது விவசாயம்? மடத்தனமாக பேசுகிற. ஏன்னா சீமானே மாடு இல்லாமல் எப்படி விவசாயம் பார்ப்ப? மடத்தனமாக சீமானே பேசுகிறவங்களும் முட்டாத்தனமாக இருக்கு. ஆனால் தம்பியை குட்டி குமிஞ்சாங்க, எப்படி விசில் அடிக்கிறாங்கன்னு இன்ன வரையும் புரியல. சீமானே நீ சும்மா நான் வீடியோ போட பேசினாலும் அடங்க மாட்டேன், திமுக இது ஒன்றா அடங்க மாட்டேன், அதிமுக இது ஒன்றா அடங்க மாட்டேன், யார் சொன்னாலும் நீ அடங்க மாட்டே. நீ அரை போதையை போட்டு பேசிக்கிட்டே தான் இருப்ப. எங்கள் அண்ணி விஜய் அக்கா வந்து உன்னை பேசினாதே நீ அடங்குவ, அதை வந்து அமைதியாவ. வரலாறு தெரியாத திமுக முட்டா தம்பி எல்லாம் உன்னை தெரிஞ்சுக்கங்க. வந்து இதே மாதிரி தான் வந்து நம்ம வெள்ளையனை எடுத்து நம்ம போராடுறப்ப துப்பாக்கி குண்டுகளில் பன்னி கொழுப்பை தடவிட்டாங்கன்னு ஒரு இதை இழுத்து விட்டு இந்த கிறிஸ்துவ சகோதரர்கள் இழுத்து விட்டு கிறிஸ்துவ ஆங்கில இழுத்து விட்டு பெரிய கலவரத்தை உருவாக்குனியா. இந்து முஸ்லீம் ஒற்றுமையாக வந்து சுதந்திரத்துக்கு விடுதலைக்காக போராடிக்கிட்டு இருந்தப்ப வந்து துப்பாக்கி தோட்டம்ல பன்னி கொழுப்பை கலப்பிட்டாங்கன்னு சொல்லி கலந்துட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணாங்க. அதே மாதிரி இதை இந்த ஜெகன்மோகன் ரெட்டியும் செஞ்சிருக்காப்ல. இதை வந்து நீ அப்படி பேசுனேன்னா ஆளு இந்த மாதிரிலாம் வந்து மதக்கலவரம் ஏற்பட்டுரும், இதாயிரும் அப்படின்னு பேசுனா யோக்கியன். உங்க அண்ணன் சீமானு யோக்கியன். அதை விட்டு போட்டு செத்தா வாங்கின்னு கேட்டேன்னா நீங்களா மனிதன் தானாடா, மனித பிறவி தானா? உனே சீமானே உனைய சொல்லி குத்தம்ல. ஆனா நீ என்ன சொன்னாலும் விசில் அடிக்கிறேன் பாரு, கை தட்டுறியான் பாரு, சிரிக்கிறியான் பாரு, உனக்கு ஓட்டு போறியான் பாரு. அவங்கள சொல்லணும், அவங்கள புத்தி இருந்தா உப்பு ஏதாவது அறிவு இருந்தா படிக்கணும். உன் வீடியோ மட்டும் பார்த்தாங்கன்னா எப்படி அவனுக்கு பொது அறிவு வளரும்? தமிழை போற்றி.